அல்லேலூயா, அல்லேலூயா! உன்னதரின் ஞானமே, ஆற்றலுடன் அனைத்தையும் அன்பாய் நடத்துகின்றவரே, எங்களுக்கு உண்மையின் வழிகாட்ட வந்தருளும். அல்லேலூயா! இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். உன்னதரின் ஞானமே, ஆற்றலுடன் அனைத்தையும் அன்பாய் நடத்துகின்றவரே. இந்த வார்த்தைகளில் நம் வாழ்வின் ஒவ்வொரு அடியையும் வழிநடத்த காத்திருக்கும் இறைவனின் அன்பையும் ஞானத்தையும் நாம் உணர்கிறோம். அவரது ஆற்றல் நம்மை அச்சுறுத்துவதில்லை, மாறாக அன்புடனும் மென்மையுடனும் நம்மை அரவணைக்கிறது. நம் தடுமாற்றங்களிலும் குழப்பங்களிலும் கூட அவர் நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை. இந்த உலகில் உண்மையை அடையாளம் காண்பது கடினமாக இருக்கும்போது நாம் அவரது தெளிவான வழிகாட்டுதலை நாடுகிறோம். நம் உள்ளத்தில் அவரது ஞானம் பிரகாசிக்க, நம் வாழ்வின் பாதையை வெளிச்சமாக்க நாம் அழைக்கிறோம். இப்பொழுது நமது உள்ளங்களை திறந்து இறைவனின் இந்த ஞானத்தை நம்முள் ஏற்றுக்கொள்ள ஒரு கணம் ஒதுக்குவோம். ஞானமே, நீர் உண்மையின் வழியை காட்டி எங்கள் வாழ்வை அன்புடன் வழிநடத்த வாரும் என்று ஜெபிப்போம். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.